வணக்கம் இன்னைக்கு உளுந்து இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க இரநூறு கிராம் உளுந்தை நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை கொஞ்சமாக தேங்காய் துருவல் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இப்போ இந்த உளுந்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம் ஏலக்காய் தூள் துருண தேங்காய் நாட்டு சக்கரை பயிர் எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு குட்டி குட்டி போண்டாவா போட்டு எடுத்துக்கலாம் உளுந்துல தண்ணி இல்லாம அரைச்சி எடுத்துக்கங்க நல்லா கலந்தாச்சு என்ன சூடு பண்ணிட்டேன் ஒரு பவுல தண்ணி தொட்டுட்டு போண்டா போட்டுக்கலாம் இந்த அளவுக்கு வந்த பிறகு எடுத்துடலாம் மொறு மொறு இனிப்பு உளுந்து போன்டா இப்போ செஞ்சு முடிச்சாச்சு இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்